மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
திமுகவால் நீட் தேர்வை ரத்து செய்ய முடியாது. உச்சநீதிமன்றத்தில் பதினொன்று நீதிபதிகள் கொண்ட அமர்வில் மட்டுமே நீட் தேர்வை ரத்து செய்ய முடியும். நீட் தேர்வு அரக்கனை அதிமுக நிச்சயம் எதிர்கொள்ளும். மதுரையில் டாக்டர் சரவணன் பேட்டி.
பத்திரிகையாளர் ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தேதியில் தமிழகத்தோட முதலமைச்சர் நீட் தேர்வுக்கு எதிரான இன்றைக்கி ஒரு ஒரு ட்ராமா ஏற்படுத்துகிற மாதிரி அனைத்து கட்சி கூட்டத்தை இன்றைக்கி கூட்டுறதுக்கு இருக்கிறார். இந்த நிலையில் அதிமுகவுடைய மருத்துவருடைய இணை செயலாளர் டாக்டர் சரவணன் உங்களுக்கு மக்களுக்கு சில விஷயங்களை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். இந்த நீட் தேர்வு தமிழ்நாட்டுக்கு வந்ததுக்கு முக்கிய காரணம் வந்து திமுக தான். காங்கிரஸ் ரெண்டாயிரத்தி பத்தில் ஆட்சியில் இருக்கும் பொழுது, திமுக அந்த கூட்டணியில் இருக்கும் பொழுது, கூட்டணி மந்திரி சபையில் இருக்கும் பொழுது, திரு காந்தி செல்வன் அவர்கள் இணையமைச்சராக இருக்கும் பொழுது அந்த சூழலில் தான் வந்து இந்த விஷ விதை தூவப்படுகிறது. அப்புறம் இது கோர்ட்டுக்கெல்லாம் போய் நீதிமன்றங்களில் வழக்கெல்லாம் நடக்குது. அப்போ வாதாடினது நளினி சிதம்பரம் அவர்கள் தான். அவங்க யார்? அவங்க காங்கிரஸுடைய முன்னாள் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் சிதம்பரம் அவருடைய மனைவி. அப்போ இவங்க தான் முழு காரணம். ஆமாம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா புரட்சி மாண்பு அம்மா அவங்க ஆட்சி காலத்தில் உச்சநீதிமன்றத்தின் மூலம் மத்திய அரசு என்ன செய்கிறாங்க, நம்ம தமிழகத்துக்கு மட்டும் நீட்டு விலக்கு கொடுக்குறாங்க. அடுத்து ஐயா எடப்பாடியார் ஆட்சி வருகிறது. எடப்பாடியார் ஆட்சி காலத்தில் இந்த நீட் தேர்வை வந்து மத்திய அரசு கட்டாயமாக்கி இருக்கக்கூடிய அந்த சூழலில் ஐயா என்ன பண்ணுறாரு, ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு மருத்துவ கல்வியில் அரசு பள்ளி மாணவர்களுக்கு கொண்டு வர்றார். இதன் மூலம் இப்போ நெருக்கி அறநூறுக்கு மேற்பட்ட மாணவர்கள் வருடம் வருடம் பயன்பெறக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுத்தி கொடுத்துருக்கிறார். அப்புறம் இந்த நான்கு ஆண்டு காலத்தில் அந்த ஆட்சி காலத்தில் பதினோரு மருத்துவக் கல்லூரிகள் கொண்டு வந்திருக்கிறார். அப்போ இதன் மூலம் பார்த்திங்கன்னா நெருக்கி வந்து ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பது ஸ்டூடெண்ட்ஸு இந்த பதினோரு மெடிக்கல் காலேஜினால் தமிழ் மாணவர்கள் வந்து மருத்துவக் கல்வி படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. வருடத்துக்கு அறநூறு பேர் நீட் தேர்வு மூலம் மருத்துவ கல்விக்கு வரக்கூடிய சாமானிய குழந்தைகளுக்கான ஒரு வாய்ப்பு. அப்போ ஒரு மூவாயிரம் பேர் வந்து வருடம் வருடம் வந்து மருத்துவ எப்போ இந்த நீட் என்ற கொடிய அரக்கனை மத்திய அரசு சட்டமாக்கிய பிறகு இதை பண்ணி கொடுத்துருக்கிறார். இப்போ என்ன தெரியுது? வாய் சொல்லில் வீரர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள், செயல் வீரர் முன்னாள் முதலமைச்சர் வருங்கால முதலமைச்சர் ஐயா எடப்பாடி அவர்கள் அப்படின்னு தெரிய வருகிறது. இப்போ பார்த்தீங்கன்னா உதயநிதி அவர்கள் இன்றைய துணை முதலமைச்சர். அப்போ அந்த நேரத்தில் என்ன செய்கிறாரு, நீட் தேர்வுக்கு எதிரான கையெழுத்துன்னு சொல்லி ஒரு ஐம்பது லட்சம் கையெழுத்து வாங்க போகிறோம்னு சொல்லி ஒரு இதை கை முன்னெடுக்கிறார். அதை நம்ம எல்லாம் சேலம் அவங்களுடைய இளைஞரணி மாநாட்டில் குப்பைத்தொட்டியில் அந்த இதெல்லாம் க கையெழுத்து வாங்கின பேப்பர் கிடந்ததெல்லாம் நம்ம பார்த்தோம். திரு ஸ்டாலின் அவர்களை எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஏப்ரல் நாலாம் தேதி ஒரு பதிவு போடுறாரு அவரோட எக்ஸ் தளத்தில், இந்த மாதிரி சமூக நீதிக்கு எதிரானது நீட்டு, நாங்கள் வந்து நீட்டை ஒழிப்போம் அப்படின்றாரு. அப்புறம் ஒவ்வொரு வருஷம் சொல்லிக்கிட்டே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்ன சொல்லிடுறாரு, நாங்கள் என்னங்க செய்கிறது, மத்திய அரசு தாங்கன்னு சொல்கிறாரு.
எலெக்ஷன் எப்போ வந்து ஐநூற்றி இருபத்தஞ்சி வாக்குறுதிகள் தரும் பொழுது ஒரு பொய்யான வாக்குறுதி, இந்த நீட் தேர்வை வந்து நாங்கள் வந்து அகற்றிடுவோம், ஒழிச்சிருவோம், நாங்கள் வந்து முதல் கையெழுத்து அந்த ரகசியம் எங்களுக்கு தான் தெரியும்னு சொல்லி மக்களை ஏமாற்றி சாமானிய மக்களை எனக்கு வாக்கு வாங்கி வெற்றி பெற்றார்கள். ஆனால் என்ன செய்ய முடிஞ்சது? இந்த நாலு வருஷத்தில் எதுவும் செய்யலை. தீர்மானம் ஏற்றணும்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி தேர்தல் வரக்கூடிய ஒரு சூழல் வந்துடுது. சட்டம் ஒழுங்கு சீர்கேடு தமிழ்நாட்டில், விலைவாசி உயர்வு, வரிக்கு மேல் வரி, நாய் பூனை வளர்த்தா கூட இப்போ நம்ம அதுக்கு வந்து பணம் கட்ட வேண்டிய ஒரு சூழல். இது மக்களுடைய எதிர்ப்புனால இப்போ தற்காலிகமாக அதை நிப்பாட்டி வச்சுருக்கிறாங்க மதுரை மாநகராட்சியிலெல்லாம். அந்த மாதிரி ஒரு சூழல் இப்போ. அப்போ வந்து ம சாமானிய மக்களுக்கான அடிப்படை தேவைகளை நிறைவேற்றவில்லை. அதனால் நிச்சயம் நம்ம என்ன செய்யணும், இந்த மக்கள் எல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தேழில் மாற்றத்தை தருவதற்கு ரெடியாக இருக்கிறாங்க. அப்போ வந்து இருபத்தேழு எடப்பாடியாருடைய ஆட்சி அமையும். அப்போ வந்து இந்த நீட் தேர்வு வேண்டாம் என்பதில் அதிமுக அனைத்து அண்ணா முன்னேற்ற கழகம் புரட்சி அம்மா காலத்திலிருந்து ஐயா எடப்பாடி காலத்திலிருந்து மிக உறுதியாக இருக்கிறார்கள். அப்போ அதற்கான போராட்டம் ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா வந்து உச்சநீதிமன்றத்தில் பதினோரு மெம்பர் கொண்ட அந்த பெஞ்ச் மட்டும்தான் முடிவு பண்ண முடியுன்றத இன்றைக்கி உள்ள கள சூழல். அப்போ அதற்கான முயற்சி நடக்கும் பொழுது அதை எதிர்கொள்வதற்கு எப்படி ஏழு புள்ளி சதவீத இடஒதுக்கீடு கொடுத்தாரோ அந்த நேரத்தில் வந்து மாணவர்களுக்கு வந்து கோச்சிங் கிளாஸஸை முன்னெடுத்து செஞ்சார். இன்றைக்கி திமுக அதை பண்ணுதா? அதை வந்து கை விட்டுட்டாங்க. அப்போ வந்து அதையும் ஒரு பக்கத்தில் செஞ்சு மாணவர்களுக்கு ஒரு கேடு கேடு வராமல் அவங்கள வந்து மருத்துவக் கல்வி படிக்கிற அளவுக்கான ஒரு விஷயங்களை அதிமுக மக்கள் நலன் சார்ந்த இந்த அரசு நிச்சயமாக செய்யும். இருபத்தி ஆறில் ஐயா எடப்பாடியார் தலைமையில் அமையக்கூடிய கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெற்று ஐயா வந்து தமிழகத்தின் முதலமைச்சர் ஆவார். இந்த திமுக சொன்ன அந்த பொய்கள் எல்லாத்தையும் அகற்றி விட்டுட்டு மக்களுக்கு உண்மையான ஒரு சேவை, மக்களுக்கு வேண்டிய திட்டங்களை நிச்சயமாக அவர் பெற்றுத் தருவார். இன்னும் பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு மடிக்கணினி கொடுத்தது அம்மா ஆட்சி காலத்திலேருந்து ஐயா காலம் வரைக்கும் நெருக்கி ஒரு ஐம்பத்தெட்டு லட்சம் பேர் கொடுத்துருக்குறாங்க. வைஃபை வசதி, கொரோனா காலகட்டத்தில் ஆல் பாஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்காக ஒரு பரீட்சை மட்டும் ஒரு மாணவனோட திறமையை முடிவு பண்ணாது அப்படின்னு அந்த இயற்கை இடர்பாடாக வந்து ஓவர் கம் பண்ணி ஐயா கொடுத்த அந்த இது இது பெண்களுக்கு மானிய விலையில் ஸ்கூட்டி, எத்தனை திட்டங்கள் கொடுத்துருக்காங்க. திமுக என்ன சொன்னாங்க, இளைஞர்களுக்கு பத்து லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு தருவோம்னு சொல்லி சொன்னாங்க வருஷத்துக்கு. இன்றைக்கி நாற்பது லட்சம் பேர் கொடுத்துருக்கணும். அடுத்த வருஷம் இவங்க தேர்தல் சந்திக்கும் போது ஐம்பது லட்சம் பேர் கொடுக்கணும். அது நிச்சயம் நடந்திருக்காது. அப்போ மக்களை ஏமாற்றக்கூடிய அரசு, விளம்பர மாடல் அரசு திமுக, மக்கள் நலன் சார்ந்த அரசு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது உறுதியாகிறது.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.